Audio Jungle.
என் பேர் வேலாயுதம். உறையூர் பாத்திமா நகர்லேருந்து நான் வந்திருக்கேன். என்னுடைய மனைவிக்கு வந்து இடுப்பில் டிஸ்க்கு எலும்பு நகர்ந்துருக்குது. முழங்கால் வலி, மூட்டு வலி, காலில் வந்து நரம்பு பச்சை நரம்பாக இருந்து நைட்டில் தூங்கவே மாட்டாங்க, இழுத்துக்கிட்டே இருக்கும். இதை வந்து நாங்கள் ஆங்கில மருத்துவத்தில் போய் பார்க்கும் பொழுது அவங்க வந்து இடுப்பு பெயின் வந்து இருக்கிறதுனால இந்த எலும்பு வந்து ஆப்ரேஷன் பண்ணால் தான் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் என்னுடைய சகலை வந்து இங்கே வந்து ஜெயரங்கா ஹாஸ்பிட்டல் சீனிவாசன் நகர் பக்கத்தில் 5வது கிராஸ் இருக்குது. அங்கே வந்து நாங்கள் வந்து பார்த்தோம். ஆனால் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மாதமாக தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் வந்ததுக்கும் இப்போ ஒரு மாதத்துக்கு பின்னாடி இந்த வலியே இல்லை. இந்த இடுப்பு வந்து டிஸ்க் வந்து நகர்ந்தது வலியும் இல்லை, கால் நரம்பு வலியும் இல்லை. உடம்பு முன்ன மாதிரி எல்லாமே இப்போ நல்லா சுகமாக இருக்காங்க. இதே வந்து மற்றவங்களும் வந்து பார்க்கறதுக்காக தான் இந்த நான் இதை சொல்கிறேன், என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். அதே மாதிரி எனக்கு நான் வந்து கை ஸ்டக்காகி நிற்கும், இந்த எலும்பு விரல் வந்து ஸ்டக்காகி நிற்கும். அதை வந்து ஒரு 3 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அவர் போதும்னாரு. நான் ஒரு 6 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அது குணமாயிருச்சு. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு, ஜெயரங்கா ஹாஸ்பிட்டலுக்கு எல்லோரும் வந்து அந்த ஆயில் மசாஜு, ரெண்டாவது மண் குளியல், ஹீட் வாட்டர் குளியல், வாழை இலை குளியல் எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே நீங்கள் செஞ்சு குணமடையுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.